மோனோபோலி மெஜாரிட்டி செய்ப்பார். எதிர்கட்சின்னு ஸ்ட்ராங்காக இல்லை. ஆட்சி அதிகாரம் நீண்ட நாள் காலத்தில் கடவுள் வார்த்தை. அதிகாரம் மமதுடையவன் தான் பெரியாங்க மமதுடையவர் அப்படின்னு செய்ய முடியாது, அவர் வச்சதான் சட்டம் அப்படின்னு கடவுள் சொல்றார், என் வார்த்தை கிடையாது. உக்ரைன் ஜனங்கள் விரோதமாகவே அவன் உக்ரைன் ஜனங்கள் அழிக்கணும், உக்ரைன் நாட்டை கைப்பற்றணுங்கிற உக்ரைன் ஜனங்கள் விரோதமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். போர் தொடர்ந்து தோற்று கொண்டு 3 ஆண்டுக்கு மேல் தோற்று கொண்டிருக்கிறார். அவனுக்கு விரோதமாகவே நான் கத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன். ரஷ்ய விளாடிமிர் புட்டின் விரோதமாகவே கடவுள் என் தேவனாகிய கடவுள் கத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் கெட்ட காலம் கொடுக்கப்பட்டவை வெளிப்படுகிறது. மூன்று சொல்றார், கொடுக்கப்பட்ட வாது வெளிப்படுகிறது. கடவுளால் கொடுக்கப்பட்ட புற்றுநோய் வெளிப்படுகிறது, குணப்படுத்தும் வெளிப்படுகிறது, விரைவில் வெளிப்படும். மரணப்படுக்கை கொடுக்கப்படுகிறது, மரணப்படுக்கை கொடுக்கப்படுகிறது. விரைவில் மரணப்படுக்கை விளாடிமிர் புட்டின் செய்தியை பார்ப்பீங்க நீங்க. ஆனால் யாரும் பயப்பட வேண்டாம், ரஷ்ய ஜனங்களை பயப்பட வேண்டாம். மரணம் அவர் கிடையாது, எனக்கு வார்த்தை மரணம் கிடையாது. இந்த மாமனிதனை அழைத்தால் ரஷ்யா சென்றால் மற்றவர்களை மீட்டுக் கொள்ளலாம், உக்ரைன் சென்றால் முடிவு கொண்டு வரலாம். கடவுள் வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும்.